பேட்டியை போட்டு தான் உங்க டிஆர்பி அதிகமாக அது உங்க பிரச்சனை. நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க 2010 கோடி இல்லைன்னு நீங்க ப்ரூவ் பண்ணுங்க. நீங்க போய் அவர் எடுத்த படத்தையெல்லாம் போடுங்க. நான் சொல்றது நீங்க வியூவர்ஸ் சொல்றீங்க, அது உங்க வியூவர்ஸ் ஏத்துக்கிறது ஏத்துக்காதது வியூவர்ஸ்க்கு விட்டது. You are an intermediary. நீங்க ஜட்ஜ் கிடையாது. You are an intermediary, you are a journalist, you are a journalist, you are an intermediary. நான் சொன்னது பிடிச்சிருந்தா உங்க ஆடியன்ஸ்க்கு போடுங்க. உங்க ஆடியன்ஸ் நம்புனா அதை பார்ப்பாங்க. நீங்க ஒண்ணும் குவாலிஃபைடு ஆடிட்டரோ குவாலிஃபைடு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இல்ல. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. அதான் ஹலோ பிரதர், நீங்க ஜேர்னலிஸ்ட். ஒரு நியூஸ் வருது, அந்த நியூஸ் வேலையை பாக்குறீங்க, நியூஸ் வேலையை போடணுமான்னு எடிட்டர் முடிவு பண்றாரு. அது உண்மையா பொய்யான்னு உங்க ஆடியன்ஸ் ஏத்துக்கிறாங்க. நீங்க சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டோ லாயரோ கிடையாது. You are a journalist. நான் தெளிவா சொல்லிட்டேன், ப்ராசஸ் சொல்லிட்டேன். ஏன் உங்களுக்கு பிடிக்கலன்னா போடாதீங்க. 2010 கோடி சொன்னாங்க, என்ன சேனல்னா போடாதீங்க. அண்ணா எங்க சேனல் நாங்க ஏத்துக்கல, வேல்யூவேஷன் மேல நம்பிக்கை இல்ல, நான் போட மாட்டேன், போடாதீங்க. நான் உங்க கை காலில் வந்து விழுந்தனா, உங்க எடிட்டரோட டீ சாப்பிட்டனா, உங்க ஆபீஸ் வந்தனா, நான் சொன்ன 2010 கோடி உங்க டிவியில போடுங்கன்னு நான் சொன்னனா? ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம் தலைவரே, ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. நான் மறுபடியும் சொல்றேன், நான் சொல்ற கருத்தை உங்களுக்கு ஏற்புடையது இருந்தா உங்க டிவியில போடுங்க, ஏற்புடையது இல்லைன்னா போடாதீங்க. நான் எப்பாச்சும் வந்து கெஞ்சி கேட்டேனா? அது உங்களுடைய வியூவர்ஸ். அண்ணா, one thing, two thing, 10 thing, 100 thing எல்லாத்துக்கும் ஒரே ஆன்சர் தான். உங்க வியூவர்ஸ் ஏத்துக்கிட்டும் அண்ணாமலை என்ன சொன்னது சரியா தப்பான்னு. இங்கிலீஷ் பேசுவாங்க.
கொஞ்சம் இங்கிலீஷ் மட்டும் எடுத்துக்கிறோம்.